Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதினாலாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை, தசமி, கர்ப்போட்ட ஆரம்பம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். தனுசு லக்னம். இருப்பு மூன்று நாழிகை ஏழு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி ஆறு மணிக்கு. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை நாலு நாற்பத்தி ஒரு மணி வரை நவமி, அதன் பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு மணி நாலு நிமிடங்கள் வரை ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. நாமயோகம் இன்று அதிகாலை நாலு பத்தொன்பது மணி வரை பரிகம், அதன் பின்பு சிவம். கரணம் இன்று அதிகாலை நாலு நாற்பத்தி ஒரு மணி வரை கௌளவம், அதன் பின்பு மாலை நாலு பதினாறு மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை நாலு மணி நாலு நிமிடங்கள் வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை நாலு மணி நாலு நிமிடங்கள் வரை பூரம், அதன் பின்பு உத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நமது ஆன்மீக பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்னைக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வழிபாடு செய்ய சுபிக்ஷங்கள் அதிகரிக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மேஷ ராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான் அற்புதமாக இருக்கார் அஸ்வினி நட்சத்திர சாரத்தில். அதனால் கொஞ்சம் சில பேருக்கு வீண் அலைச்சல் கூட இருக்கலாம். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருக்கணும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது இந்த பெண்மணிகள்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப பொறுப்பாக பேசணும். அதேமாரி கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் கல்கண்டு, ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கும். ஏன்னா அந்த சந்திரபகவான் அஸ்வினி நட்சத்திர காலில் வரார். அதனால் கொஞ்சம் டென்ஷனோட ஒரு செலவு இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு சில முன்னேற்றங்களை நீங்கள் காணலாம். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வார்கள். இன்றைக்கி மூத்த வயதை சேர்ந்தவர்கள்லாம் உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் ஒரு மருத்துவ செலவுகளை மேற்கொள்வார்கள். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சந்திர பகவான். ஆனால் அவர் அப்படி பிரயாணம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி. அதனால் கொஞ்சம் டென்ஷனோட ஒரு லாபம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் குடும்ப பெண்களில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி இந்த படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கவனமாக படிக்கிறதுனால நல்ல மதிப்பெண்கள் வாங்குவார்கள். அதேமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்கப்படுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல இருக்கார். அதுவும் எப்படி அஸ்வினி நட்சத்திர சாரத்தில் கேதுவோட நட்சத்திரம். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க உத்தியோகத்தில். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் நிதானமாக சூதனமாக நடந்துக்கணும். கூட்டாளிகள்கிட்ட அனாவசியமான வாக்குவாதம்லாம் வேண்டாம். குடும்ப பெண்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி இன்றைக்கி ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்குங்க. இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அப்பா ரொம்ப இப்போதான் ஏன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ரெண்டு நாளாக ரொம்ப டென்ஷன், ஏகப்பட்ட டென்ஷன். இப்போ சந்திராஷ்டமம் போயிடுது, பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான், அப்புறம் என்ன கேட்க வேணும்? இன்றைக்கி சந்தோஷமாக இருப்பேள். அதேமாரி உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் ஒரு நிதானமான போக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குங்க. இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இன்றைக்கி உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன சந்திராஷ்டமம் இருக்குது, சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே கொஞ்சம் டென்ஷன். ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார், எட்டாம் இடத்துல சந்திர பகவான். கேட்க வேணும், இன்றைக்கி குடும்பத்தில் டிமால் டிமில் டமால் டிமில் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதேமாதிரி வாகன பயணங்கள், வண்டி எடுக்கும் போதே கொஞ்சம் ஒரு டென்ஷன் வரும். அட என்னடா இது ச்சே அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பொறுமையாக போங்க. அதேமாரி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப கவனமாக படிக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரலாம். அப்படிங்கிறதுனால எடுக்கிற காரியங்களில் ஸ்ரத்தையாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் சில நிதானமான போக்கை கடைப்பிடிப்பது உச்சிதம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அவங்க முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேணும்னு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். காம்பவுண்ட் வாசலுக்குள்ளே போட்டுறாதீங்க, எறும்புகள் வந்துடும். அப்புறம் வீட்டுக்குள்ளே பிரச்சனை என்னால் வரும் அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? அதனால் வெளியில் ஓரமாக போட்டுருங்க, எறும்புகள் சாப்பிட்ரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக. ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அதே சமயம் குருவும் பார்த்துட்டு இருக்கார். ஸோ இன்னைக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாள். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அதேமாரி இன்னைக்கு ஆனால் இந்த சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திர காலில் வரார். புரியுதா? குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பெருசுபடுத்தாமல் சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும். மற்றபடி இன்றைக்கி உத்தியோகத்தில் சரி தொழில் வியாபாரத்துலையும் நீங்கள் போடுற போடு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளும் ரொம்ப நல்லா படிப்பாள். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு.
அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகிர்வன ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஆனால் சமயம் உங்களோட பவர் என்னங்கிறத காமிப்பீங்க உத்தியோகத்தில். தொழில் வியாபாரத்துலேயும் ரொம்ப சிறப்பான ஒரு சூழ்நிலை. அரசியல்வாதிகளுக்குலாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு பொறுப்புகள் கிடைக்கும். அதாவது இந்த டாப்பிக்கை வச்சு பேசுங்க, உங்களுக்கு நல்ல மக்கள்கிட்ட செல்வாக்கு அதிகமாகும் அப்படின்னு மேலிடம் சொல்லும். அதை நீங்கள் செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டு கிடைக்குங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் வேக வேகமாக வேலை செய்கிற மாதிரிலாம் இருக்கும். சரியா? நல்ல அதாவது முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா படிப்பா. விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் நல்லா ஒரு சாதனை படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது ஓம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படின்னு பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதில் சந்திர பகவான் இருக்கார். என்ன கேதுவோட நட்சத்திர சாரமான அஸ்வினி நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதேமாதிரி இந்த கல்யாணமான புதுசில் இந்த குழந்தைகள்லாம் வந்து நான் தனி கொடுத்துடம் போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஒரு இது அம்சம் இன்றைக்கி கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுகிற வார்த்தைகளில் இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கி தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் குழந்தைகளின் மூலம் மனதில் ஒருவித மகிழ்ச்சி தோன்றக்கூடும். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் லட்சுமி நரசிம்மர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் பலம் பெறுகிறார். சூப்பராக அற்புதமான ஒரு முன்னேற்றம். இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் அந்த விரும்பிய இட உயர்வு, இந்த இடமாற்றம், பதவி உயர்வு அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு சில சிறுதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்றைக்கி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களின் மூலம் மக்களின் செல்வாக்கு அதிகரிக்க பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் சந்திர பகவான் கேதுவின் சாரமான அஸ்வினி நட்சத்திர காலில் வரார். அற்புதமான ஒரு முன்னேற்றம். இன்னைக்கு உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வருதுங்க. அதே மாதிரி இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் அலைபேசி மூலமாக ஒரு நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான். பரவாயில்ல, ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான், சரியா? அதேமாதிரி விரயஸ்தானத்தில் ராகு பகவான். கொஞ்சம் டென்ஷன், செலவு அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். நண்பர்களின் ஆதரவு அருமையாக கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு திருநாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தெளிவு கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பார். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து ரெண்டே ரெண்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு.